ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்கள் நலமா இருக்கோம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என அனைத்தையும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக மாறாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள். உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கிறதுக்கு நீங்கள் பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி இருக்கணும். ஸோ எல்லாருமே ஒரு அதை அழுத்திருக்கீங்களா செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களும் நிறைய பேர் இருப்பீங்க. அவர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாப்பி அனிவர்சரி நண்பர்களே. மேலும் wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ஒன்பதாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகப்பெரிய யோகமான அமைப்பு நண்பர்களே. இன்றைய தினம் அது நடந்துள்ளது. மேலும் ராசியிலேயே செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஒன்பது குடையவன் பத்து குடையவன் ராசியிலேயே ஒன்றாக சேர்க்கை பெற்று குரு பார்வை பெறுகிறது என்பது மிகச்சிறப்பான யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நாளாக அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான பணம் வருமானம் வரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதனால வியாபாரிகளுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கிறதுனால சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். மனதளவில் இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையுமே கொடுத்து முடித்து மன நிறைவு பெற முடியும் அதன் மூலமாக. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளை வசூல் செய்வது போன்ற வேலைகளில் நீங்கள் ஈடுபட்டால் உங்களுக்கு அதன் மூலமாகவும் பணம் வருமானங்கள் அதிகமாக நடக்கும் நண்பர்களே. மிக மிக சிறப்பான ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்க வீட்டு குடும்ப பெரியவர்களின் ஆலோசனைகள் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படணுங்க. நீங்க வேற லெவலில் வெற்றிகளை பெறணும் அப்படின்னா ஏற்கனவே அனுபவம் மிக்க பெரிய பெரிய மனிதர்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி உங்க வாழ்க்கையில பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இந்த தினம் பெரியவர்களின் யோசனைகள் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் பெரும்பாலானவை விலகக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. பிரச்சனைகளிலிருந்து விடுபட பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். அது இன்றைய தினம் மிக மிக முக்கியமான விஷயம்.
எப்படி நடக்குமோ, எப்படி தான் நம்ம முடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே நீங்கள் இருந்த சில காரியங்களை இன்னைக்கு நீங்க ரொம்ப ரொம்ப சிறப்பாக செய்து முடித்து நல்ல விதமாக முடிப்பீங்க. எனவே காரிய வெற்றிகள் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு வியாபாரம் நல்ல தனலாபத்தை தரும். மேலும் மாணவர்களுக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. நல்ல வாய்ப்புகள் மாணவர்களுக்கு இன்றைய தினம் உருவாகும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் குடும்பத்துல அமைதியான நல்ல சூழல் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில ஒற்றுமை, பாசம், அன்பு எல்லாமே பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஆதரவு உங்களுக்கு உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அதிகமாக கிடைக்கும். எனவே வீடு இன்னைக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழல்ல இருக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. உங்களுக்கு நீங்க கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்க வேண்டிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். அதிகமான வேலைப்பளு காரணமாக நீங்கள் ஓய்வு இன்றைய தினம் அதிகமாக நீங்கள் தேவைப்படும். உங்களுக்கு கட்டாயமாக ஓய்வெடுத்து செயல்பட வேண்டியது உங்களுக்கு நல்லது. பெண்டிங்காக இருக்கக்கூடிய பணிகள் எல்லாமே இன்னைக்கு நல்லபடியாக முடியும். எனக்கு சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. தடைப்பட்ட பணிகள் எல்லாம் இன்னைக்கு சீக்கிரமாக முடித்து நீங்கள் மன நிம்மதி பெற முடியும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாவகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்ன உதவிகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ எல்லா உதவிகளும் உங்களுக்கு உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. எனவே உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இன்றைய தினம் ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய கான்ட்ராக்டு, தள்ளி போயிட்டே இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட்லாம் இன்னைக்கு கை கிடைக்கிறதுனால வியாபாரிகளுக்கு புதிதாக ஒப்பந்தங்கள் கண்டிப்பாக சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சி அப்படின்றது வெளியிலிருந்து பெறது இல்லைங்க நண்பர்களே, உங்களுக்குள்ளாரே இருக்கிறது. நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு அதை நீங்கள் கண்டிப்பாக ஈட்டிக்கொள்ள முடியும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் காதல் உங்களுக்கு கொஞ்சம் வலி தருவதாக உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனால் இன்றைய தினம் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கும் போது காதல் வாழ்க்கையை சிறப்பாக பராமரிக்க முடியும். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க நண்பர்களே. உங்க மனக்குறந்த காதலருடன் நீங்கள் கோபப்படுவது நல்லதில்லை நண்பர்களே. இன்றைய தினம் பொறுமையாக இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு சேவிங்ஸ் குறித்த எண்ணங்கள் உங்களுக்கு மனசுல இன்னைக்கு கண்டிப்பாக தேவை. பணம் சேமிப்பிக்க உங்களது வீட்டினுடைய குடும்ப உறுப்பினரிடையே நீங்கள் பேசி ஆலோசனை செய்து சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க பேசிக்கான அந்த அடிப்படை நிலை மாற்றத்துல கண்டிப்பாக நீங்கள் முக்கிய பங்காற்ற முடியும். உங்கள் அடிப்படை நிலையை, பொருளாதார நிலையை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு நீங்கள் குடும்பத்தோடு உட்கார்ந்து பேசி நீங்கள் கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியும் நண்பர்களே. சேவிங்ஸ் குறித்த முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் அலுவலக பணிகளிலையும் வீட்லையும் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் சட்டுன்னு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக ஓய்வெடுத்து செயல்படுங்க நண்பர்களே. கோவப்பட வேண்டாம். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் ஓய்வு உங்களுக்கு நிறைய கிடைச்சாலும் நீங்கள் விருப்பமான வேலைகளை செய்து முடிக்க முடியாத போ போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால முடிந்த அளவுக்கு ரெஸ்ட் எடுத்து செயல்படுங்க. இன்றைய தினம் நீங்கள் காரிய தாமதங்கள் ஏற்பட்டால் அதுக்காக நீங்கள் டென்ஷன் ஆக தேவையில்லைங்க. விரைவில் இது முடிந்துவிடும். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக சின்ன சின்ன ஏமாற்றங்கள் ஏற்படலாங்க. ஏன்னா உங்களுடைய தேவைகளை வந்து உங்கள் வாழ்க்கை துணை நிராகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. அதனால உங்களுக்கு கண்டிப்பாக சின்ன சின்ன கோபங்கள் வரும். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய அந்த டயர்ட்னஸ் எல்லாமே இன்னைக்கு குறையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அமைதியான குடும்ப வாழ்க்கை காத்திருக்கு. பெண்டிங்கான வேலைகளை நீங்க முடிக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் வரும். நல்ல வாய்ப்புகள் அலுவலக பணிகள் கிடைக்கும். இன்றைய தினம் ரெஸ்ட் எடுத்து செயல்படுங்க. அற்புதமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க.
இன்றைக்கி நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்கள் இரண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையும். மேலும் நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் வந்து வேற லெவலில் சந்தோஷம் பெருகும். அமைதியான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. உங்களுக்கு உடல்ல வந்து புத்துணர்வு பெறுங்க. உடல் சோர்வுகள், மந்தத்தன்மை எல்லாம் விலகக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நல்ல ஒரு அமைதி நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய சோர்வு குறையக்கூடிய ஒரு நாளுங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிதாக வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் உருவாகும். நல்ல கான்ட்ராக்ட்ல நீங்கள் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒப்பந்தங்கள் சாதகமாக கிடைக்கும். என்னென்ன உதவிகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ எல்லா உதவிகளும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ் மூலமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். நல்ல ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு ஓய்வு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைங்க. ஓய்வெடுத்து செயல்படுங்க. உங்களுக்கு அலுவலக பணிகளில் நல்ல வாய்ப்புகள் புதிதாக கிடைக்கும். அதை நீங்கள் சிறப்பாக லாபகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவேகமாக செயல்படுங்க. ரெஸ்ட் எடுத்து செயல்படுங்க. அற்புதமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.